அந்த சத்தியத்துக்கு ஐயா நேத்தி தான் உண்மையா இருந்திருக்காரு. இத்தனை நாள் அவர் அவர் மகனோட பாசத்தினாலையும் அவர் செஞ்ச இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டியிருக்காரு anbumani அவர்கள் பணியூர்ல. அதுல என்ன சொல்றாரு, எனக்கு பதவி ஆசையே கிடையாது, எல்லா பதவியும் பார்த்துட்டேன், எனக்கு பதவி பணம் புகழ் எதுக்குமே ஆசை கிடையாது அப்படின்னா. அப்போ ஒரு மாசம் தூக்கம் இல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கட்சிக்கு நிதி தேவைன்னா நீ சொ சுரண்டி வச்சிருக்க நிதியிலேருந்து கொடுங்க, உங்க ஆடிக்காரை வித்துட்டு கட்சியை நடத்துங்க. யார் அப்பா உங்க சொத்துல நீங்க ஆடிக்கார் வாங்குனீங்க? நீங்க சம்பாரிச்சு ஊசி போட்டு சம்பாரிச்சு வாங்கின ஆடிக்கார் அது. இன்னைக்கு வந்து தொண்டர்கள் ramadoss அவர்கள் பின்னாடி தான் நிக்கிறாங்க. பொறுப்பாளர் உங்களுக்கு கூட நின்னாலும் ஒரு இரநூறு பொறுப்பாளர்கள் வச்சு நீங்க கட்சி நடத்திட முடியுமா? ஒரு விஷயம்,
இப்போ ஒரு ரெண்டே சண்டை போடுறது எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க?
ramadoss அப்படின்ற ஒரு பிம்பம் இல்லாம நீங்க போய் எங்க கூட்டணி பேசிட முடியும்? அந்த கூட்டணியை யார் அங்கீகரிப்பாங்க? எந்த வன்னியர் கிராமத்துக்குள்ள இன்னைக்கு anbumani அவர்களால பூந்து பிரச்சாரம் பண்ணிட முடியும்? எந்த கிராமத்துல அவரை வரவேற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கிராமத்துக்குள்ள பூந்து அவர் அடிப்பாங்களா? இல்ல வந்து இருபது வருஷமா நீங்க தான் கட்சியை நடத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன சுதந்திரம் இல்லாம இருந்தது? இத்தனைக்கும் அந்த இருபத்தஞ்சு தியாகிகளோட குடும்ப வீட்டுக்கு இது வரைக்கும் போனதில்லை. இவங்க ரெண்டு பேரோட கால் தடம் பட்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் அந்த இருபத்தஞ்சு தியாகிகளோட குடும்ப வீடு எங்க இருக்குன்னு கூட anbumani அவர்களுக்கு தெரியாது.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் kaduvetti குருவின் மருமகன் திரு மனோஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று காலையிலேருந்து பாமகவில் பெரிய பூதாகரமே வெடிச்சிருக்கு. முதல்ல அவருடைய பேட்டியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுவும் தடுதடுத்த குரலில் அழுகையோடு அவர் பேசியிருக்காரு. நான் தவறு செஞ்சிட்டேன், முப்பத்தஞ்சு வயசில் என் மகனை அமைச்சராக்குனதே பெரிய தவறு, மிகப்பெரிய கண்ணாடியை ஒரே இதில் சுக்குநூறாக உடச்சிட்டாங்க அப்படிலாம் பேசியிருக்காரு.
சுக்குநூறா உடைச்சிட்டாரு.
எப்படி பார்க்குறீங்க?
எத்தனை நாள் பொறுமையா இருந்தாரு, மகனோட பாசம் தடுத்துச்சு. இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்கு இத்தனை நாள் அழிச்ச அநீதிக்கு ஒரு நாளாவது நியாயமா இருப்போமே. அவர் சொன்ன சத்தியம், கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு அஞ்சு சத்தியம் பண்ணார்ல, அந்த சத்தியத்துக்கு ஐயா நேத்தி தான் உண்மையா இருந்திருக்காரு. இத்தனை நாள் அவர் அவர் மகனோட பாசத்தினாலையும் அவர் செஞ்ச பிள்ளைய பெத்துனோம், அது நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையான்னு வளர வளரதான் தெரியும். இருபது வருஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டாரு. நேத்தி அதெல்லாம் போட்டு போட்டு உடச்சிட்டாரு.
இல்லை, எல்லாரும் சொன்னாங்க பிள்ளைக்காரர் தான் கட்சி நடத்துகிறாரு,
ஏன் பிள்ளைக்காக இது நானே இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கேன், பிள்ளைக்காக இந்த கட்சியை வந்து சீரழிச்சிட்டு இருக்காரு, பாட்டாளி மக்கள் கட்சின்ற கட்சி பேரை மாத்திரி பாசமுள்ள மகன் கட்சின்னு வச்சிடலான்னு அப்படிதான் இருந்தார். ஆனா என்னதான் அப்பா புள்ள மகன் உறவு இருந்தாலும் நீங்க அழகா உருவாக்கி வச்சிருக்க ஒரு பொருள் அவர் சொல்ற மாதிரி சுக்கு சுக்கா உடைக்கும் போது அதுக்கப்புறம் என்ன புள்ள என்ன உறவு என்ன வருது? ஒரு கட்சியை உருவாக்கியிருக்கோம், இந்த சமுதாயத்துக்காக உருவாக்கியிருக்கோம். அந்த சமுதாயத்தையும் சீரழிப்பாதை நோக்கி கொண்டு போகும்போது இந்த கட்சியும் அழிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு அதுக்கு மேல அந்த கட்சியை அவர் கையில கொடுத்து என்ன ஆக போகுது? அவர்கிட்ட இந்த மறுபடியும் எடுத்து இன்னும் ஒரு எலிஜிபிளான கேண்டிடேட்டை கொடுக்கறது தானே நல்லது. அது வந்து ஐயாவாவே இருக்கலாம், இல்லை இந்த இருபத்தஞ்சு தியாகிகள் யாராவது இருக்கலாம், யாரை வேணாலும் இதுக்கப்புறம் தலைவராக்கலாம். பொதுக்குழு கூட்டி தலைவராக்கினாலும் சரி, அது எப்படி பண்ணாலும் சரி, அது இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் அதுதானே. அப்போ வந்து நீங்க இவரை நீக்கி தானே ஆகணும். அவர் செஞ்ச குற்றச்சாட்டை சொல்லி தானே, அவரே தான் வாயை திறந்து கேட்கிறாரு, நான் என்ன குற்றச்சாட்டு செஞ்சேன், நான் என்ன செஞ்சேன், எனக்கு தூக்கமே இல்லை, ஒரு மா ஒரு மாசமா தூக்கம் இல்லைன்னு.
ஒரு மாசமா தூக்கமே இல்லை,
இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டியிருக்காரு anbumani அவர்கள் பணியூர்ல. அதுல என்ன சொல்றாரு, எனக்கு பதவி ஆசையே கிடையாது, எல்லா பதவியும் பார்த்துட்டேன், எனக்கு பதவி பணம் புகழ் எதுக்குமே ஆசை கிடையாது அப்படின்னா. அப்போ ஒரு மாசம் தூக்கம் இல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தாரு? தூ நேத்துல இருந்து ஆ அதான் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஐயாவோட பிடி இதுக்கப்புறம் எனக்கு இல்லை.
இல்லை நேற்றுலேருந்தே ஃப்ரீயாக இருக்கே அப்படிங்கிறாரு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தர்மபுரியில நான் என்ன தவறு செஞ்சேன் எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்றாரு. நீங்க செஞ்ச தவறெல்லாம் அவர் கேட்கிறாரு, புள்ள கேட்கிறாரு, ரெண்டு புள்ளையோட ஆசையை நிறைவேற்றணும்னு கடைசியா ஒரு வாட்டி நிறைவேற்றிட்டாரு. நேற்று வந்து ஒரு பதினெட்டு தவறு நீங்க செஞ்ச தவறுலாம் இதுதான் சொல்லி பட்டியலிட்டு சொல்லிட்டாரு. அந்த தவறுக்கு எதுக்குமே வந்து anbumani அவர்கள் பதில் சொல்லவே இல்லையே. எங்க அம்மா தான் உலகத்திலே நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்ற அந்த ஒரு தவறுக்கு மட்டும்தான் அவர் அட்ரஸ் பண்றாரு. ஆனா உங்களை பெத்தெடுத்த தந்தையும் ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் நான் நடந்த நிகழ்ச்சி அங்க பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது நீங்க பாட்டில தூக்கி அடிச்சிங்கன்றது தான் அங்க குற்றச்சாட்டா சொல்றாங்க. நீங்க ஒரு ஆள் மட்டும் இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப எல்லார்கிட்டையும் கேட்டா, அதான் எல்லார்கிட்டையும் கேட்டா எல்லாரும் பதில் சொல்லிட்டாங்கன்னா அப்ப நீங்க உங்க முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க?
மறுக்கிறாரு.
அவரே நான் ramadoss அவர்கள் தான் வந்து அந்த பிரஸ் மீட்ல நேற்று நடந்த பிரஸ் மீட்ல சொன்னார், வாய் கூசாம பொய் சொல்லுவார், பொய் வந்து சரளமா வரும், அவருக்கு பொய் சொல்றதெல்லாம் வந்து கை வந்த கலை அப்படின்னு சொல்றாருல. அப்ப இது பொய்ன்றது தானே அர்த்தம். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் anbumani அவர்களோட செயல்பாடு. அவர் அவர் உண்மையை பேசுவாரோ பொய் பேசுவாருன்றது நான் சொல்ல தேவை, ஊடகத்தில் இருக்க உங்களுக்கே தெரியும். இது வன்னியர் கட்சியே கிடையாது, வன்னியர்களுக்கும் இதுக்கும் இந்த கட்சிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்னவர் தான் அவர். அதுக்கப்புறம் டாட்டூ குத்திக்கிட்டு இது வன்னியர் கட்சி தான், வன்னியர்களுக்காக தான் நான் கட்சி நடத்துறேன்னு சொல்றது இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு. எலெக்ஷன் வருது, ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு ஸ்டண்ட் போடுவார் anbumani அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு நடந்த பொதுக்குழுல anbumani அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நம்ம அவ்வளோ வாக்கு வச்சிருந்தோம், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்ற பிரச்சாரம் வந்து இந்தியா ஃபுல்லாக போச்சு, அந்த பிரச்சாரத்தை நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் வச்சு வெற்றி பெற்றிருக்கலாம், அது வந்து உங்களுக்கே தெரியும் அது காரணம் அப்படின்றாரு. அப்போ நீங்கள் அப்பாவும் பிள்ளையும் மாற்றி மாற்றி ramadoss அவர்கள் வந்து உங்களை கை காட்டுறது, நீங்கள் இப்போ அவங்கள கை காட்டுறதுன்னா அப்போ தொண்டர்களோட நிலைமை என்ன? நான் மறுபடியும் என்னோட ஒரே கேள்வி என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால இந்த சமுதாயத்துக்கோ இல்லை இந்த கட்சிக்கோ வன்னியர் சங்கத்துக்கோ என்ன முன்னேற்றம் அடையுது, என்ன நன்மை கிடைக்க போகுது? இப்போ நீங்கள் ஒரு விஷயம்
இப்போ ஒரு ரெண்டே சண்டை போடுறது எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க?
சொத்துக்காக, பதவிக்காக, வேற எதுக்காகவும் இல்லை. anbumani அவர்கள் முழுக்க முழுக்க சண்டை போடுறது வந்து பதவிக்காக. அந்த பதவி இருந்தால் தான் அந்த சொத்து அவருக்கு வரும். அந்த சொத்தை பிரிக்கக்கூடாது, சொத்தை ஒட்டுமொத்தமாக அவர் மட்டுமே அடையணும். வன்னியர் ம கல்வி அறக்கட்டளையில் இருக்க சொத்தும் இந்த வன்னியர் மக்களோட ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து அதில் வசூல் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதில் வருது. மற்ற இதுக்கு முன்னாடி இருந்த வன்னியர் தலைவர்கள் நிறைய பேர் வந்து ட்ரஸ்ட்டுக்கு சொத்து எழுதி வச்சிருக்காங்க. அந்த சொத்தெல்லாம் கல்வி அறக்கட்டளையில் இருக்குது. அது மக்களோட நலன் நலத்திட்டத்துக்காகவும் வந்து படிப்புக்காகவும் பயன்படுது. அது இலவச கல்வி அறக்கட்டளையா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இருந்தது. மாவீரன் என்னைக்கு மறைஞ்சாரோ அதுக்கப்புறம் அதில் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் மாற்றப்படுறாங்க. அதில் anbumani ஃபுல் பவர் எடுத்துக்கிட்டு அவர் செஞ்ச துரோகத்தெல்லாம் அன்னைக்கு ஐயா அவர்கள் பார்த்துக்கிட்டு அமைதியாக தான் இருந்தார். நேத்தி வந்து எல்லாத்தையும் உடைச்சிட்டார் அவர். அந்த அநீதியை வந்து உச்சக்கட்டமாக போகுது, அவருக்கே நடக்குது, அவரை வந்து புறந்தள்ளப்படுறாங்க, அவரை வந்து நிராகரிக்கப்படுறாரு, அவரோட மனைவியை வந்து பாட்டில தூக்கி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த துரோக செயல் அவர் அவரோட கழுத்துக்கிட்ட வரும்போது அவர் வந்து நான் இதுக்கப்புறம் அன்புமணியை பற்றி நான் சொன்னாதான் தப்பிக்க முடியுன்றதுனால எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
எல்லை மீறி போயிடுச்சா? அப்படி
எல்லை மீறி போயிடுச்சு. இது வரைக்கும் anbumani அவர்கள் இதே துரோகத்தை தான் இந்த சமுதாயத்துல வந்து இந்த சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட அத்தனை பேரோட குடும்பத்து மேலேயும் இதே தாக்குதலை தான் anbumani அவர்கள் நடத்திருக்காரு. இன்னைக்கு பாட்டில தூக்கி அடிச்சார், இன்னும் எத்தனை பேர் எதை விட்டு மிரட்டியிருக்காரு, எதை விட்டு அடிச்சு கொண்டிருக்காருன்றதுலாம் நிறைய பேருக்கு தெரியாது, வெளியில வராது அவ்வளவு சீக்கிரத்துல. இதுக்கப்புறம் போக போக சொந்த சமுதாய மக்களே anbumani அவர்கள் பயங்கர துன்புறுத்தி அவங்க வளர்றாங்க.
சொந்த சமுதாய மக்களே.
ஓ பேர் சொல்லி சொல்லாம ஒரு இடத்துக்கு அவர் போறாரு, அந்த இடத்துல இவரோட படத்துக்கு பதிலாக இன்னொருத்தரோட படம் இருக்கு, அங்க அந்த பகுதியில் இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் வந்து ஓங்கி பிடிக்கிறாங்கன்றதுனால அவர் கட்சியை விட்டு நிற்கிறார். அப்ப அந்த கட்சிக்காக அவர் எவ்வளவு நாள் உழைச்சிருக்காரு, அவரோட குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு சிறைச்சாலைக்கு போயிருக்காரு, அவரோட கதியில என்ன ஆகும்? இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த கட்சிக்காக உழைச்ச சீனியர் சீனியர் பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து சீனியர் நிர்வாகிகள் அத்தனை பேரையுமே வந்து கட்சி ஓட்டு நீக்கியிருக்காரு anbumani அவர்கள். அதுதான் காடுவெட்டியார் அவர்களுக்கு பண்ண துரோகமும் இதே தான். அன்பு ராமதாஸ் அவர்கள் வந்து நேற்று என்ன சொல்றாரு, அவர் சொன்ன குற்றச்சாட்டு அந்த பதினெட்டு குற்றச்சாட்டு நாற்பத்தெட்டு நிமிஷம் அந்த இன்டர்வியூல வந்து அவர் சொன்ன பெரிய குற்றச்சாட்டு வந்து காடுவெட்டியார் அவர்களுக்கு நீங்க செஞ்ச துரோகத்தை வந்து நாங்க ஏத்துக்க முடியாது, அவர் வந்து சரியான முறையில நடத்தல, அவருக்கு வந்து சரியான அங்கீகாரத்தை கொடுக்கல, அவர் எல்லா இடத்துலயும் வந்து நீங்க ஏன்னா அவரோட வளர்ச்சி இவரால பாதிக்கப்படுது இல்ல. காடுவெட்டியார் அவர்கள் வந்து ஒரு பெரிய பிம்பமா இருக்காரு, அவரை தாண்டி உங்களால பண்ண
இல்லை, அன் அன்னைக்கு திரு ராமதாஸ் அவர்களுக்கு இது சரியா பட்டுச்சா?
அன்னைக்கு ப மகனோட பாசம் கண்ணை மறைச்சிருச்சுல்ல, அன்னைக்கு அமைதியா இருந்துட்டாரு. சரி புள்ள தானே வளர்ந்துக்கிட்டோம், புள்ள தானே என்ன வேணாலும் பண்ணட்டும் அமைதியா இருந்துட்டாரு. இன்னைக்கு அதையும் ஒத்துக்கிறாருல, அவரு அவரோட மறைவுக்கு காரணமே anbumani அவர்கள் தான்றதை நேற்று சொல்ற சொல்லாம சொல்றாரு. நாங்க இது அந்த குற்றச்சாட்டை நாங்க எத்தனை நாளா ஏழு ஏழு ஆண்டுகளா நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ஓப்பனாக பேசுனீங்க நிறைய ப்ரெஸ் மீட்டில்.
ஆமா, நிறைய சொல்லிட்டு இருக்கோம். நேற்று அதுக்கான சான்று தானே அவர் சொன்னது. ஆமா, அவரு அவர் அவர் செஞ்சதை என்னால ஏத்துக்க முடியாது, இன்னும் இன்னும் பலர் இருக்கு, அதை பொறுமையா சொல்றேன் அப்படிங்கிறார். இப்ப இவர் இன்னைக்கு கொடுத்த இன்னைக்கு anbumani அவர்கள் சொல்லிருக்க பதிலுக்கு பதிலடி கொடுத்தாருன்னா ராமதாஸ் அவர்கள் சொல்லிடுவார், anbumani தான் எல்லாத்துக்குமே காரணம், இந்த கட்சி அழிஞ்சது காரணம்னு சொல்லிட்டாரு. அடுத்தது காடுவெட்டியார் அவர்களோட மறைவுக்கும் அவர் தான் காரணம்னு இன்னும் தெள்ள தெளிவா சொல்லிட்டாருன்னா அவர் இதுக்கப்புறம் கட்சி நடத்துறதுக்கோ இல்ல டால்பின் பாக்குறதுக்கோ இருக்க மாட்டார்ல. அவர் அவரோட அரசியல் வாழ்க்கை அதோட முடியுது இல்ல. இதே மாதிரி காடுவெட்டியார் அவர்கள் வந்து இந்த சமுதாயத்துக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, அவர் எந்த அளவுக்கு நீங்க பின்தள்ளீங்களோ அப்போ வந்து anbumani அவர்கள் வந்து அவரோட அரசியல் லாபத்துக்காக பண்ணார். இன்னைக்கு அதே மாதிரி அவரோட அரசியல் லாபத்துக்காக ஐயா வந்து புறக்கணிக்க பாக்குறாரு. ராமதாஸ் அவர்கள் வந்து anbumani செஞ்ச எல்லா குற்றச்சாட்டையும் வெளியில சொல்றாரு. அப்ப வந்து இது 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 எதை நோக்கி போகுது? இது வந்து ஹெல்த்தியா இருக்கா இந்த சமுதாயத்துக்கு? இது ஒரு ஹெல்த்தியான ஃபைட்டா? இது முழுக்க முழுக்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள சொத்துக்கான பிரச்சனையை ஏன் இவங்க வந்து வெளியில போட்டு இப்படி உடைக்கிறாங்க? இன்னைக்கு வந்து தொண்டர்கள் ராமதாஸ் அவர்கள் பின்னாடி தான் நிக்கிறாங்க. பொறுப்பாளர் உங்களுக்கு கூட நின்னாலும் ஒரு இரநூறு பொறுப்பாளர்கள் வச்சு நீங்க கட்சி நடத்திட முடியுமா? இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் போய் இல்லாம எந்த கூட்டணியில உங்களுக்கு கூட்டணி சேர்த்துப்பாங்க? ஃபர்ஸ்ட் ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் அப்படின்ற ஒரு பிம்பம் இல்லாம நீங்க போய் எங்க கூட்டணி பேசிட முடியும்? அந்த கூட்டணியை யார் அங்கீகரிப்பாங்க? அப்ப அவர் ஒரு கூட்டணிக்கு போவாரு, anbumani அவர்கள் ஒரு கூட்டணிக்கு போவாரா? அது நடக்காது. அதே மாதிரி வாக்கு ஓட்டு வாங்கணும் ஒரு பிரச்சாரத்துக்கு நீங்க போறீங்கன்னா ராமதாஸ் ஐயா உங்களோட பிரச்சாரம் இல்லாம உங்களோட பிரச்சாரம் எடுபடாது. இந்த கட்சியை முழுமையா வளர்த்து எடுத்தது, தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமத்துக்கு போனது, இருக்க வட தமிழகத்துல இருக்க அத்தனை கிராமங்களுக்கும் போனது காடுவெட்டியார் அவர்களும் ராமதாஸ் அவர்கள் தான். anbumani அவர்கள் எந்த கிராமத்துக்கும் போனதில்லை, எந்த தென்னை பிரச்சாரமும் செஞ்சதில்லை. இத்தனைக்கும் அந்த இருபத்தஞ்சு தியாகிகளோட குடும்ப வீட்டுக்கு இது வரைக்கும் போனதில்லை. இவங்க ரெண்டு பேரோட கால் தடம் பட்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் அந்த இருபத்தஞ்சு தியாகிகளோட குடும்ப வீடு எங்க இருக்குன்னு கூட anbumani அவர்களுக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு தலைவர் பின்னாடி தொண்டர்கள் எப்படி போவாங்க? பொறுப்பாளர்கள் நீங்க கொடுக்குற பொறுப்புக்கு உங்க கிட்ட இருக்க லாப நஷ்டத்துக்காக வருவாங்க. ஆனா தொண்டர்கள் எப்படி வருவாங்க உங்க பின்னாடி? நீங்க இப்போ இந்த சமுதாயமே வந்து மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் தான் குலதெய்வமா பாக்குது. அது நீங்க அந்த மாநாட்டிலே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
மாநாட்டில் anbumani அவர்கள் பேசினதா இருக்கட்டும், ஐயா அவர்கள் பேசினதா இருக்கட்டும், ஜி கே மணி ஐயா பேசினதா இருக்கட்டும், புத்தாள் மணி எல்லாருமே வந்து காடுவெட்டியார் அவர்கள் பேரை முன்னாடி சொல்லிட்டு தான் பேசப்பட்டாங்க. அது பேசும்போது தான் அங்கே அந்த மாநாட்டில் ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்குது, ஒரு பெரிய கரகோஷமே இருந்தது.
அதுவும் அந்த ஃபோட்டோ வச்சோன்னே தான் நல்லா ஒரு கொந்தளிக்கிற அந்த அளவுக்கு தெரியுது மக்களுடைய எதிர்பார்ப்பு யார் மேல இருக்குன்னு.
அந்த போட்டோ வச்சோடனே தான் எல்லாருக்குமே தெரியும். ஆமா, அந்த அளவுக்கு யார் மேல இருக்குன்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கே நீங்க ஒரு துரோகம் செய்றீங்கன்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு, நீங்க செஞ்ச துரோகத்தை ராமதாஸ் ஐயா நேத்து எடுத்து சொல்லிட்டாரு, உடைச்சிட்டாரு.
உடச்சிட்டாரு.
அப்படி இருக்கும்போது நீங்க எந்த வன்னியர் கிராமத்துக்குள்ள இன்னைக்கு anbumani அவர்களால பூந்து பிரச்சாரம் பண்ணிட முடியும்? எந்த கிராமத்துல அவரை வரவேற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கிராமத்துக்குள்ள பூந்து அவர் அடிப்பாங்களா? இல்ல வந்து வாங்க நீங்க இன்னும் எங்க சமுதாயத்துல இருக்க எல்லாரையும் வந்து கொன்னு குவிச்சிட்டு நீங்க பாட்டே வந்து உங்க சொத்தை மட்டும் வளர்த்துக்கிட்டு போங்கன்னு சொல்லி விடுவாங்களா? என்னோட ஆ இந்த
கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்குதான். ஆனா அன்னைக்கு வந்து இதே பாமகவில் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாரு திரு kaduvetti guru அவர்கள். ஏன்னா
நாலு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணப்பட்டிருக்காரு, அஞ்சு முறை தடா சட்டம் பாயப்பட்டிருக்கு அவர் மேல, குண்டர் சட்டம் பாயப்பட்டிருக்கு அவர் மேல, எத்தனையோ வழக்குகள், போராட்ட வழக்குகள், அவ்வளோ வழக்குக்கு வந்து சிறைச்சாலை போயிருக்கு. அவரோட வாழ்க்கை பாதி ஜெயிலையும் பாதி ஹாஸ்பிட்டல்லையும் தான் இருந்திருக்கு. அப்படி anbumani அவர்கள் என்ன வழக்கு சந்திச்சிருக்காரு இது வரைக்கும்? ஒரே ஒரு ஊழல் வழக்கு இருக்கு அவர் மேல. ஊழல் வழக்கு தானேங்க இருக்கு. இப்படி ஊழல் பண்ணிட்டீங்க, சரி நாங்க மன்னிச்சிடுறோம், போயிட்டு அது என்னென்ன கேஸ் அட்டன் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறதுதான் போயிட்டு தான் வாங்கலாம், அதானே சொல்றாரு.
அதானே ramadoss சொல்றாரு,
அது எதுவுமே பண்ணாம இல்லை நான் வந்து அண்ணாமலை காலில் தான் விழுவேன், நான் வந்து கூட்டணி தான் போவேன் அப்படின்னா இந்த கூட்டணி நல்லா பாமகவோட அரசியல் வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான கூட்டணியே கிடையாது. பாஜக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போன கூட்டணி தான் அவங்களுக்கு பெரிய பின்னடைவை கொடுத்தது, அந்த அங்கீகாரமே போச்சு.
அங்கீகாரமே போச்சு.
இன்னைக்கு காடுவெட்டியார் அவர்கள் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு போட்டியிடுவேன்னு சொன்னவர், தனிச்சு நான் போட்டியிடுவேன் அப்படி நீங்க அதை மீறி கூட்டணி வச்சீங்கன்னா நான் ப வன்னியர் சங்கத்தை பிரிச்சு நூறு தொகுதியில நான் வந்து வேட்பாளர் அறிவிச்சு தனியா போட்டியிடுவேன்னு காடுவெட்டியார் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து anbumani அமைதி ஆகிறார். அது வரைக்கும் ராம ramadoss அவர்கள் வந்து காடுவெட்டியார் அவர்கள் கூட நிற்கிறார், நம்ம தனியா நிக்கலாம். anbumani அவர்கள் இல்ல இல்ல கூட்டணி போகணும் கூட்டணி,
ஆனா அந்த ஒரு வெறுப்பு இருந்த இருக்கதான் செஞ்சு ஆரம்பத்துலேயே. அது அது kaduvetti குருவோட வளர்ச்சி வந்து அவர் ரொம்ப பாதிச்சுதே.
அதுதான் சொல்றேன். நீங்க நீங்க பேச ஆமா நீங்க ஒரு மாநாட்டுல பேசுறீங்கன்னா நீங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் காடுவெட்டியார் அவர்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மாநாடு ஒட்டுமொத்தமா கலையுது.
அப்படி
அங்க வந்து anbumani அவர்கள் பேசுறதுக்கு அங்க நின்று கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. anbumani அவர்கள் மைக்கை பிடிச்சி பார்த்தா மாநாடு திடலே காலியா இருக்கும். இது அப்ப ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு இது வெறுப்பு உண்டாகுமா உண்டாக்காதா? நீங்க அவ்வளவு திறமையா அந்த மக்களுக்காக உழைச்சிருந்தா உங்க பின்னாடி நிக்க போறாங்க. நான் இந்த மாநாட்டுல அவர் சொல்றாரு, நான் வந்து உங்களுக்காக மாவீரன் காடுவெட்டியார் மாதிரி இருக்கேன் அப்படின்னு. அவர் மேல ஊழல் வழக்கு இல்லை, அவர் எந்த சொத்தையும் குவிக்கல. ரெண்டு வாட்டி எம்எல்ஏ இருந்திருக்காரு, ரெண்டு வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் நின்றுருக்காரு, ஒரு எம்பிக்கு நின்றுருக்காரு. அவர் கடைசியில வச்சிருந்த வ- வண்டி வாகனம் கூட லோன்ல தான் இருந்தது, அவரோட வீடு லோன்ல தான் இருக்கு. நீங்க வச்சிருக்க இன்னைக்கு வந்து ஆடி கார்லயும் பென்ஸ் கார்லயும் வரீங்க,
சொல்றாரு, எத்தனை கார்ல வர பத்தியில அப்படிங்கிறாரு.
எத்தனை கார்ல வர அப்படிங்கிறாரு. டி நகர்ல பங்களா வச்சிருக்காரு. உங்க அப்பா அன்னைக்கு மஞ்சள் பை எடுத்துக்கிட்டு தான் வந்தாங்க, வாடகை சைக்கிள்ல வந்து தான் கட்சி பிரச்சாரம் பண்ணாங்க. அன்னைக்கு யாரும் எந்த டாக்டர் தொழிலும் அவங்க பண்ணல. அவங்க பண்ணும்போது ramadoss அவர்களே வந்து சொன்னது, நான் மூன்று ரூபாய் டாக்டர் தான் அவர் இந்த மாநாட்டில் சொல்றாரு. மூன்று ரூபாய் வச்சு நீங்க எத்தனை வருஷம் பிராக்டிஸ் பண்ணி எவ்வளவு சம்பாரிச்சிருக்க முடியும்? anbumani அவர்களுக்கு பிராக்டிஸே கிடையாது, அவர் சம்பாதிக்கவே இல்லை. அப்ப இன்னைக்கு இந்த ஆடி கார் பென்ஸ் கார்ல இங்கிருந்து வந்து இது போக இன்னைக்கு வந்து ஒரு அட்டை வெளியிடுறாரு, உறுப்பினர் அட்டையை வெளியிட்டு அதுல ஒரு கியூஆர் கோடை காமிச்சு இதுல அஞ்சு ரூபாய் போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அஞ்சு ரூபாய் சரி, எல்லா உறுப்பினர் அதான் எல்லா உறுப்பினர் எல்லா கட்சியுமே உறுப்பினர் ஆகணும்னா ஒரு ஒரு சின்ன தொகை கொடுக்கணும்.
எதுக்கு இந்த அஞ்சு ரூபா?
ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா வரைக்கும் கொடுக்கணும். அது வந்து நம்ம தவறு சொல்றதுக்கு இல்லை. அதோட நிறுத்தாம கட்சிக்கு இன்னும் நிதி தேவை அப்படிங்கிறாரு. கட்சிக்கு நிதி தேவைன்னா நீ சொ சுரண்டி வச்சிருக்க நிதியிலேருந்து கொடுங்க. உங்க ஆடிக்காரை வித்துட்டு கட்சியை நடத்துங்க. யார் அப்பா விட்ட சொத்துல நீங்க ஆடிக்கார் வாங்குனீங்க? நீங்க சம்பாரிச்சு ஊசி போட்டு சம்பாரிச்சு வாங்கின ஆடிக்கார் அது யார் விட்டு சொத்து? அது இருபத்தஞ்சு தியாகிகள் வந்து உயிரை விட்டு இன்னைக்கு சம்பாரிச்சு கொடுத்த சொத்து அது. வன்னியர் கல்வி அறக்கட்டளைக்காக ஒரு ஒரு வன்னியர் கிராமத்துலயும் போய் ஒரு ஒரு வன்னியரையும் போயிட்டு எனக்கு ஒரு புடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க, இலவசமா கல்வி அறக்கட்டளை நம்ம கட்டுறோம், நம்ம இளைஞர் சொந்தங்கள் படிக்கணும், படிக்கிறதுக்கு பிரைவேட் காலேஜஸ் போனால் டொனேஷன் கொடுக்க முடியலன்னு சொல்லி அப்படி வசூல் பண்ணப்பட்ட காலேஜ். ஒரு ஒரு வன்னியர் கிராமத்துலயும் ஒரு ஒரு வீட்லயும் வன்னியர் வீட்டில் போயிட்டு எனக்கு ஒரு புடி மண்ணும் செங்கலும் கொடுங்க, இலவசமா கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கணும்னு சொல்லி அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அறக்கட்டளை அது. அதுல இருக்க சொத்தை அபகரிச்சு
ஆனா இன்னைக்கு அந்த கல்வி அறக்கட்டளையில வன்னியர் சமுதாய மக்கள் யாரும் படிக்கல, எல்லாம் பணம் கொடுத்து படிக்கிறாங்க.
இல்ல படிக்கிறாங்க, ஆனா எல்லாம் டொனேஷன் கட்டி படிக்கிறாங்க, டொனேஷன் கட்டி படிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாநாட்டுக்கு மகாபலிபுரத்துல வச்சிருக்காங்க. கடலூர்ல இருந்து இப்போ ஒருத்தவங்க போறாங்க, இல்ல வந்து அரியலூர்ல இருந்து போறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வேன் வச்சுக்கிட்டு போனா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் வாடகை மட்டுமே ஆகும். அதுல போற மக்களுக்கு வந்து சாப்பாடு செலவு, போயிட்டு வர செலவு கிட்டத்தட்ட ஒரு வேனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆகுது. ரெண்டு வேன் ஒரு பொறுப்பாளர் வச்சு கூட்டு போறோம்னா ஒரு லட்ச ரூபா காலி அன்னைக்கு. ஆமா, அவன் வீட்டுல இருக்க அண்டா குண்டா நகை பாத்திரத்தை இதையா வச்சுதான் கூட்டு போயிட்டு வரணும். அதே பொறுப்பாளர் அவரோட மகளுக்கோ மகனுக்கோ இப்போ நாளைக்கு போய் அதே வன்னியர் கல்வி அறக்கட்டளை சீட்டுன்னா மூணு லட்ச ரூபா டொனேஷன் கேட்குறீங்க. அப்போ அவன் என்னத்தை வச்சு கட்சியை இந்த மாதிரி வளர்த்து நீங்க வந்து டொனேஷன் வாங்கி நீங்க சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ஆடி கார்லயும் சொகுசு கார்லயும் போறதுக்கு யாரு அப்போ உன்ட்ட சொத்துல யார் ஆடி கார்ல வருது? ramadoss அவர்கள் அதை தானே கேட்கிறாரு. அன்னைக்கு நான் வந்து சுயேட்சையா நிற்கும் போது யானை சின்னத்துல நாலு எம்எல்ஏ வச்சிருந்தேன், இன்னைக்கு நீங்க கூட்டணி வச்சு அஞ்சு எம்எல்ஏ தான் வாங்கி வச்சிருக்கீங்க, வெக்கமா இல்லையான்னு கேட்கிறாரு. anbumani அவர்களை பார்த்து அந்த கேள்வியை கேட்கிறாரு. அன்னைக்கு நான் வாடகை சைக்கிள்ல போய் தான் பிரச்சாரம் பண்ணேன், நான் வந்து கிராம கிராமமா போனேன், பஸ்ல போய் போனேன், சைக் காலடி படாத கிராமம் கிடையாது, எனக்கு முன்னாடி ஒருத்தர் லேண்டர் எடுத்துட்டு போவார், நான் பின்னாடி போவேன்னாரு.
ஏன் காலடி பட காலடி தடம் படாத இடமே இல்லை.
இன்னைக்கு நீங்க எல்லாம் சொகுசு கார்ல போறீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க, ஒண்ணுக்கு நாலு போன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே anbumani அவர்களை பார்த்து தான் சொன்னாரு. இப்படியே நீங்க மேடைக்கு மேடை நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டது. நேத்தி அவர் கொடுத்த பிரஸ் மீட்டுக்கு இன்னைக்கு ஒரு எனக்கு எல்லா சுதந்திரமும் வந்துருச்சு, இதுக்கப்புறம் கட்சியை நான் வேகமா நடத்துவேன் அப்படின்னு. இருபது வருஷமா நீங்க தான் கட்சியை நடத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன சுதந்திரம் இல்லாம இருந்தது? ராஜ்யசபா எம்பி உங்களுக்கு தான் கொடுத்தாங்க, ஹெல்த் மினிஸ்டர் சீட் உங்களுக்கு தான் கொடுத்தாங்க. இப்ப ராஜ்யசபா எம்பியா தானே இருக்கீங்க, வேற யாருக்கும் கொடுத்தல.
ஆமா,
கிடைச்ச ஒரு ராஜ்யசபா சீட்டு நீங்க தான் வாங்கிக்கிட்டீங்க, எம்பி சீட்டு உங்க மனைவிக்கு தான் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி கட்சி தலைவர் பதவி உங்களுக்கு தான் கொடுத்தாங்க, இளைஞரணி தலைவர் பதவி உங்களுக்கு தான் கொடுத்தாங்க. இதுக்கு மேல என்ன என்னத்த உங்களுக்கு கொடுக்கல? கட்சியை உங்க கையில தூக்கி கொடுத்துட்டாரு. தூக்கி கொடுத்து நீங்க கட்சியை ஒழுங்கா வழி நடத்துறது உங்களுக்கு துப்பு இல்லாம நீங்க வீணாக்கிட்டு ஓட்டு சரிஞ்சு போய் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நிக்க துணிவு இருந்தது காடுவெட்டியார் அவர்களுக்கு. அவர் வட தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செஞ்சு அன்னைக்கு முப்பது லட்சம் வாக்கு வாங்கி வச்சிருந்தாரு. வட தமிழகத்துல மட்டும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருந்தது. தமிழகம் முழுவதும் பார்த்தா பதினஞ்சு ஆறு சதவீத வாக்கு இருந்தது, ஆறு புள்ளி ஏழு சதவீத வாக்கு இருந்தது. இன்னைக்கு வெறும் ஒன்றரை சதவீத வாக்கை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க? கட்சி அழிச்சிட்டீங்க, கட்சி அழிச்சிட்டீங்க. நான் இத்தனை நாளா சொல்லிட்டு இருந்தேன், நீ கட்சி நிறுவனரே சொல்றாரு கட்சி அழிச்சிட்டாரு ராம் anbumani அவர்களால தான் கட்சி சுக்குநூறா உடஞ்சு தூள் தூளா உடைச்சிட்டாரு, கட்சியோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறது anbumani அவர்கள் தான், அவரோட செயல்பாடு எதுவுமே சரியில்லை, தலைவர் பண்பே கிடையாது, தலைவருக்கான ஒரு குவாலிட்டியே கிடையாதுன்னு காரி துப்பிட்டாரு.
டோட்டலாக உடச்சிட்டாரு. சபா நாகரிகம் தெரியாது, மேடை நாகரிகம் தெரியாது.
சபநாகரிகம் தெரியாது, அரசியல் நாகரிகம் கிடையாது அப்படின்றாரு. அதுக்கு ஒரு உதாரணம் இன்னைக்கே இருக்கு. இன்னைக்கு வந்து ஊடக நண்பர்கள் வந்து இன்னைக்கு அந்த பனையூர் பங்களாக்கு போகிறதுக்கு நீங்களாம் வீட்டுக்கு போங்க, நாங்கள் வந்து கட்சி விஷயம் பேச போகிறோம். வீட்டுக்கு போங்கன்னா அவங்களை எதுக்கு உள்ளே கூப்பிடுறீங்க? நீங்கள் வரும்போதே நாங்கள் கட்சி உள்கட்சி விஷயத்தை பேச போகிறோம், நாங்கள் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு இன்னொரு நாள் கூப்பிட்றோம்னு சொல்லலாம். உள்ளே வந்து உட்காந்துருக்கவங்க நீங்களாம் வீட்டுக்கு கிளம்புங்க, உங்களுக்குலாம் இங்கே வேலை இல்லைன்னா என்ன அர்த்தம்? என்ன நீங்கள் இதே மாதிரி அதிகாரத்திலே வந்து நீங்கள் எல்லாத்தையும் நடத்துவீங்களா? நீ யாருக்கும் மரியாதை கொடுக்க தெரியாது anbumani அவர்களுக்கு. அந்த பிரஸ் மீட்ல பார்த்தாலே தெரியும், எல்லாருமே பேர் சொல்லி தான் கூப்பிடுவார். யாரும் வந்து இவங்க வீட்டு வேலைக்காரங்க கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் அவங்க ஊரில் அவங்க ராஜாவாக தான் இருப்பாங்க. anbumani அவர்கள் ஒன்றும் ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு அவர் ஒன்றும் அரசரும் கிடையாது, அவர் எங்களுக்கு ஐடென்டிட்டியும் கிடையாது. அவர் வந்து ஒரு ஊர் ஊழல் அரசியல்வாதியாக தான் அவர் அடையாளப்படுத்தப்படுறாரு. இன்னைய வரைக்குமே அவர் மேலே ஊழல் வழக்கு இருக்கு. அந்த வழக்கை நீங்கள் ஏன் முடிச்சுட்டு வராம அது அது முடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஜெயிலுக்கு போனா போங்களேன், என்ன என்ன அது தடுக்குது?
இல்ல அந்த வழக்குக்கு பயந்துட்டு கட்சியை அடகு வைக்கணும்னு பாக்குறாரு எப்படி?
ஆஹ் அதை தான் சொல்றாரு. அந்த வழக்குக்கு பயந்துட்டு தான் மாத்தி மாத்தி கூட்டணி வைக்கிறாரு. அதனால அதை தான் ramadoss அவர்களும் சொல்றாரு. நான் அன்னைக்கு வந்து தனியா கூ தனியா நின்னே வந்து இத்தனை எம்எல்ஏ வச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல மாவீரன் அவர்கள் தனியா கட்சியை நிப்பாட்டி முப்பது சதவீதம் ஐ மீன் முப்பது லட்சம் வாக்கு வச்சிருந்தாங்க. கட்சிக்கு சின்ன இருந்தது, அங்கீகாரம் இருந்தது. அதுக்கப்புறம் நீங்க வச்ச கூட்டணிலாம் கட்சியோட அங்கீகாரம் போச்சு இல்லை. ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பதுல நீங்க நின்ன கூட்டணிலாம் அங்கீகாரம் போச்சு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாஜக கூட கூட்டணி போனீங்க, கட்சியோட அடையாளம் போச்சு, சின்னம் போச்சு. இதுதான் ஐயா அவர்கள் ramadoss அவர்களும் வந்து நேற்று இதை பிரஸ் மீட்ல சொல்றாரு. மாநாட்டில் அன்னைக்கு அண்ணன் ஜி கே மணி அவர்களும் இதுதான் சொன்னார். காடுவெட்டியார் அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறம் கட்சியோட அங்கீகாரம் போயிடுச்சு, அங்கீகாரமே இல்லாத ஒரு கட்சியா தான் இருக்கும் அப்படின்றது. இது இது இதுக்கான காரணம் யார்? இதுக்கான இது இந்த நிலைக்கு இந்த கட்சி தள்ளப்பட்டதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு வந்து நீங்க கேட்குறீங்களா எனக்கு ஒரு மாசமா நான் தூக்கம் வரலன்னு, எந்த பதவிக்கும் ஆசை இல்லாத உங்களுக்கு தூக்கம் வரலன்னா நான் என்ன கேட்குறேன், அப்ப நீங்க கட்சியை விட்டு வேலை எல்லா பதவியும் திறந்துருக்கேன். இன்னைக்கு எனக்கு எந்த பதவியும் வேணாம். இன்னைக்கு கூட்டின பொதுக்குழுல இருந்து நான் கட்சி தலைவர் இல்லை, நான் வெறும் தொண்டன் தான். கட்சி தலைவர் நான் வேற யாரையோ ஒருத்தர் நியமிக்கிறேன், நியமிக்க வேண்டியது அந்த திராணி இருக்கு anbumani அவர்களுக்கு. பொதுக்குழு கூட்டி தான் எல்லாரும் நியமிச்சாங்க, பொதுக்குழு கூட்டி தான் எங்களை வச்சிருக்காங்க, பொதுக்குழு கூட்டி தான் எல்லாரையும் ரிமூவ் பண்ணும். ramadoss அவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்றாரு. அது ஆஹ் அதை தான் சொல்றேன்.
ஆனா பொதுக்குழு கூட்டி தானே முகுந்தனை நீங்க நியமிச்சீங்க.
அதே பொதுக்குழு கூட்டி தான் இன்னைக்கு முகுந்தன் அறிவிச்சாங்க. அப்ப எந்த அதிகாரத்துல வந்து இன்னைக்கு anbumani அவர்கள் வந்து அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்காரு, இன்ன இன்ன வரைக்கும் அந்த பதில் எதுவுமே சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டாரா இல்ல ரிஜெக்ட் பண்ணிட்டாரான்னு எதுவுமே சொல்லல. அதை இன்னைக்கு சொல்லணும்ல, கட்சியோட வளர்ச்சிக்காகவோ கட்சியில நடக்கிற எந்த செயல்பாட்டுக்கும் அவர் எதுவுமே பதில் சொல்ல மாட்டாரு. அவரை பத்தின விஷயம் அவருக்கு ஏதாவது ஒரு பர்சனலா எஃபெக்ட் ஆகுதுன்னா அதை பத்தி மட்டும் பேசுவார் அன்புமணினா. இது வந்து இது ஏன் ஒரு கட்சி நடத்தணும்? அவரு சும்மா ஏதாவது ஒரு கார்பரேட் கம்பெனி ஒன்று நடத்திக்கிட்டு அவரு அவரை சார்ந்த விஷயம் அவரு சார்ந்தவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கார்பரேட் கம்பெனி நடத்தலாம்ல. இதுக்கு ஏன் வன்னிய சமுதாய மக்கள் ஏன் வந்து பொதுக்குழியில தள்ளுறாருன்றது தான் என்னோட கேள்வி anbumani அவர்களை பார்த்து.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் பாமக அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.